Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. இன்னைக்கு நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான கேழ்வரகு களி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கேழ்வரகு களி ரெண்டு விதமாக செய்யலாம். நம்ம மாவு கேழ்வரகு மாவு இருந்தாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா கேழ்வரகை ஓவர் நைட் ஊற வச்சு அதை கிரைண்ட் பண்ணியும் செய்யலாம். இன்றைக்கி நான் கேழ்வரகை ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஊற வச்ச கேழ்வரகை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் 1 கப் கேழ்வரகு எடுத்துக்கிட்டேன். 1 கப்புக்கு 1.5 கப்பு நம்ம தண்ணி யூஸ் பண்ணணும். மிக்சர் ஜாரில் நான் 1 கப் தண்ணி ஊற்ற போகிறேன். இந்த கேழ்வரகை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். எதனாலனா கேழ்வரகோட தோல் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் மிக்சியில் வந்து கிரைண்ட் ஆகாது. அதனால் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி தான் எடுத்துக்கணும். என்ன கேட்டிங்கன்னா கேழ்வரகு நம்ம ஊற வச்சு செய்கிறத விட நம்ம மாவு கேழ்வரகு மாவில் களி செய்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம குழந்தைங்களுக்குன்னா தாராளமாக நம்ம வந்துட்டு இது மாதிரி பால் எடுத்து நம்ம செய்யலாம். ஆனால் பெரியவங்களுக்கு கம்பல்சரி அந்த ஃபைபர் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ அந்த தோல் வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா பெரியவங்களுக்கு தேவையான சத்துக்கள் இதில் வந்து கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி மெத்தட் வந்துட்டு குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஒரு மண் பாத்திரம் எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி 1 டம்ளர் வந்துட்டு தண்ணி யூஸ் பண்ணிட்டோம். மீதி ஹாஃப் டம்ளர் மட்டும் இந்த மண் பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து லைட்டாக இந்த தண்ணி ஹீட் ஆகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். உப்பு நல்லா கரைஞ்சி தண்ணி லைட்டாக ஹீட் ஆயிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கேழ்வரகு பாலை ஊற்றிக்கலாம். நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த பால் ஊற்றும் போது நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்துட்டு அடி பிடிச்சிரும். நம்ம கிண்டிகிட்டு இருக்கும்போது தண்ணி மாதிரியே இருக்கும். ஸோ அது கெட்டித்தன்மை வர வரைக்குமே நம்ம கையை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கேழ்வரகுல நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய சத்துக்கள் நிரம்பி இருக்குது. முக்கியமாக கால்சியம், அயன், ஃபைபர் அப்படின்னு நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது நம்ம பாடியில் இருக்க பிளட் சுகரோட அளவை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு இந்த கேழ்வரகு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் பசி எடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த கேழ்வரகு சாப்பிடும் போது அவங்களுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து வயிறு ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். திரும்ப வந்துட்டு அவங்களுக்கு பசி எடுக்காது. ப்ரெக்னன்ஸ் லேடிஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுற லேடிஸாக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. கேழ்வரகு வந்துட்டு தாய்ப்பாலுக்கு நிகரானதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு தாய்ப்பாலில் இருக்க சத்துக்கள் எல்லாமே இந்த கேழ்வரகுல இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் குழந்தைங்களுக்கு கூட 4 மந்த்லேருந்தே பால், தாய்ப்பால் இல்லாத குழந்தைங்களுக்கு கேழ்வரகை வந்துட்டு இது மாதிரி பால் எடுத்து கொடுக்கலான்னு டாக்டரே வந்து ரெஃபர் பண்ணுறாங்க.
இந்த கேழ்வரகு மேக்ஸிமம் 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே சூப்பராக ரெடி ஆயிரும். இது எப்படி ரெடி ஆயிருச்சு, நல்லா வெந்துருச்சுன்னு நம்ம பார்க்கணும்னா கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு கொஞ்சமாக அந்த கேழ்வரகு களியை எடுத்து நம்ம கையில் உருட்டி பார்த்து நம்ம கையில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா இது நல்லா ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தம், நல்லாவே குக் ஆயிருச்சுன்னு அர்த்தம். கேழ்வரகு களி ரெடி ஆயிருச்சு. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த கேழ்வரகு களியை நம்ம கையாலேயும் உருட்டி வைக்கலாம். இது இப்போ ரொம்ப ஹீட்டாக இருக்கவும் நான் இப்போ ஒரு பவுலில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அந்த கேழ்வரகு களியை இதில் போட்டு நம்ம இலையில வந்துட்டு சர்வ் பண்ண போகிறேன். இந்த கேழ்வரகுக்கு காம்பினேஷனாக நான் மீன் குழம்பு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்துட்டு சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு இது மாதிரியும் சேர்த்து கம்பைன் பண்ணியும் சாப்பிட்லாம். எனக்கு எங்கள் அம்மா கையெல்லாம் சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். அதனால் சண்டேனாவே அம்மா ஏதாவது ஸ்பெஷலாக எனக்கு நான்வெஜ் எடுத்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சண்டே வந்துட்டு எனக்கு மீன் குழம்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை கம்பைன் பண்ணி நான் இந்த களியோடு எடுத்துக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.